G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு நிறைய அப்டேட்ஸ் வந்து கொஞ்சம் புது புதுசு புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டெய்லி சினிமாவில் நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நிறைய அப்டேட் காத்துட்ருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோவாக மாற போகிறாரா நம்ம kpy bala. அவர் தான் வந்து இன்றைக்கி ட்ரெண்ட் ஆஃப் the டாப்பிக்காக இருக்கார். ஏன்னா வந்துட்டு பொதுவாகவே இந்த உதவி பண்ணணும் அப்படின்றது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒரு தனி மனசு வேணும். அதை கண்டினியூஸாக தன்னோட சம்பளத்தில் கொஞ்சம் கூட சேவிங்ஸ்ன்னு எடுத்து வைக்காமல் தான் வாங்குற கொஞ்சம் சம்பளத்தில் கூட நிறைய பேர்த்துக்கு உதவி கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கவர் தான் kpy bala. So அதனாலே வந்து காமெடி மூலியமாக அவருக்கு கிடைச்ச ரசிகர்களை விட இந்த உதவி பண்ணுறது மூலியமாக நிறைய ரசிகர்கள் கிடைச்சிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ அவர் சம்பாதிக்கிற அந்த கொஞ்சம் பணத்தில் சேவிங்ஸ்னு ஒன்று எடுத்து வைக்காமல் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட வந்து அதை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம நடிகர்களில் raghava lawrence அவர்களோட ஸோ அந்த மாதிரி ஸோ நான் raghava lawrence அவர்களும் bala அவர்களுமே இணைஞ்சு நிறைய ஹெல்ப் வந்து இப்போ கொஞ்சம் சமீப காலமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஜீ தமிழில் ஒரு டான்ஸ் ஷோ மூலியமாக ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அதாவது யாராவது டேரக்டர் யாராவது வந்து கதை ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக இவர் வந்து நான் பணம் போடுறேன், ஸோ நம்ம இவரை ஹீரோவாக்கலாம். ஏன்னா கொஞ்சமாக சம்பாதிக்கும் போதே இவ்வளோ உதவி பண்ணுறாரு அப்படின்னா நிறைய சம்பாரிச்சாருன்னா நிறைய உதவிகள் வந்து மக்களுக்கு பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி ஒரு பையன் தான் வந்து ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி raghava lawrence அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயம் உண்மையாகிற மாதிரி இன்றைக்கி ஒரு வீடியோ bala அவர்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாருமே என்கிட்ட கேட்பாங்க, நான் உதவி பண்ணும்போது என்னப்பா இருக்கிறது எல்லாத்தையுமே மற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கியே, உனக்கு ஏதாவது ஒன்றுனா யார் வந்து உதவி பண்ணுவா அப்படின்னு கேட்பாங்க. நான் கடவுள் வந்து பண்ணுவாருன்னு சொன்னேன். ஸோ இன்னைக்கு கடவுள் வந்து எனக்கு raghava lawrence சார் தான் என்ன மாதிரி ஒரு பசங்க பையனை வந்து ஹீரோவாக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இந்த ஹீரோ ஆகணுன்றது வந்து எனக்கு கனவு, எப்படி சொல்றது, கனவே காணாத ஒன்று, என் தகுதிக்கெல்லாம் மீறின ஒரு பெரிய ஆசை. ஸோ அது நிறைவேறுது அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அஃபிஷியலாக வந்து வர வர அப்டேட்டுகள் வந்து கண்டிப்பாக அவரோட படங்களை பற்றியும் யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் அவரை ஹீரோ ஆக்க போகிறாரு, கதை ஒன்று மாட்டிச்சு அப்படின்றத இன்றைக்கி அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பாலாவை இனிமேல் நம்ம பெரிய ஸ்க்ரீனில் ஹீரோவை பார்க்க போகிறோம். ஸோ ரீசெண்டாக கொஞ்சம் வைரலாக இருக்குது அப்படின்னா நேற்று வந்து சிஎஸ்கே மேட்சுக்கு அப்புறம் ஒரு விஷயம் வந்து பயங்கர வைரலாக இருந்துச்சு அப்படின்னா நேற்று ஈவினிங் ரிலீஸ் ஆன தளபதியோட அந்த ட்ராக், அந்த ஓப்பனிங் ட்ராக் தான் வந்துட்டு பாட்டு பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி ஃபேன்ஸ் ஒரு சைடு சொன்னாலும் பொதுவான விமர்சனம் வந்து ஓகே தான்ப்பா, அந்த அளவுக்கு இல்லை ஓகேவா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மிக்சடு ரிவ்யூவாக தான் வந்து பாடல் வந்து ஒரு நல்ல ரிவ்யூ பெற்றிருக்கு. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி பாடல் காட்சிகள் வந்து இதுக்கு முன்னாடியே ச தளபதிக்கு இருந்திருக்கு, ஒரு புதுசாகவே இல்லை, வழக்கம் போல் இருக்குது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஃபேன்ஸும் வந்து ரொம்ப செலிப்ரேட்டுக்கு பண்ணாலுமே கூட அவங்க மனசுக்குள்ளே அவங்க வந்து கொஞ்சம் அதிருப்தி ஆயிருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த படம் முடிச்சோடனே அடுத்த படம் என்ன பண்ண போகிறாரு தளபதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு இருக்குது. ஏன்னா வந்துட்டு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்னு ஒன்று ஆரம்பிச்சாச்சு. ஸோ இனிமேல் அரசியல் போக போகிறேன், படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னது வந்து அவங்களோட ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அரசியல் வராருன்றது ஒரு சந்தோஷமாக அவங்களுக்கு இருந்தாலும் இந்த பக்கம் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்க சுச்சுவேஷனில் இந்த படம் முடிச்சோடனே கடைசி படம், தளபதியோட கடைசி படம் யார் இயக்குவாங்க அப்படின்னு நம்ம பேசும்போது நிறைய பேர்கள் வந்து அந்த வட்டாரங்களில் வந்து பேசப்பட்டுச்சு.
இதில் வந்து நம்ம வெற்றிமாறன் அவர்கள், அட்லி அவர்கள், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான் இயக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே பாலாஜி அந்த மாதிரி நிறைய பேரோட பேர் வந்து உள்ளே அடிபட்டுச்சு. இதுக்கப்புறம் கடைசியாக வினோத் தான் எடுக்க போறாரு, அச்சு வினோத் தான் எடுக்க போறாரு படத்தை அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த படத்தோட ப்ரொடியூசர், அதாவது கோட் படத்தோட ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள்ட்ட ஒரு விஷயம் இன்டர்வியூவில் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து என்ன ஃபேவரேட்னா தளபதியோட கடைசி படத்தை வந்து மணிரத்னம் வந்து டைரக்ட் பண்ணணும். ஸோ அந்த படத்தையும் நாங்களே ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்படி பண்ணோன்னா எங்களுக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், எனக்கு அது பிடிச்சிருக்கு. ஸோ அப்படி நடந்தால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் எனக்கு கடைசி படத்தோட இயக்குனர் யாருன்னு தெரியும், அது இப்போ நான் என்னால் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த சொல்லி விட்டுருக்காங்க. அது யாருன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் சென்சேஷனலாக இருந்திருக்கும். பட் அவங்க அதை சொல்லாமல் எனக்கு தெரியும் யாருன்னு சொல்ல மாட்டேன் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் கோட் படத்தில் வந்த அந்த ட்ராக் வந்து ஃபேன்ஸால் பெருசாக செலிப்ரேட் பண்ணாலும் ஒரு மாதிரி மிக்ஸ்டு ரிவ்யூ தான் வாங்கியிருக்கு. பாட்டு வந்து யுவன் சங்கர் ராஜாவோட இசையில் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுக்கும் போல், போக போக பாட்டு பிக்கப் ஆகிடும். அடுத்ததாக thalaivar one seventy one, இது வந்து பெரிய ஹைப்புக்கான ஒரு படம், பெரிய எதிர்பார்ப்புக்கு உள்ளாக இருக்க ஒரு படம் அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா வந்துட்டு lokesh kanagaraj இயக்குறாரு, இந்த பக்கம் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து நடிக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு பெரிய ஒரு காம்போ, பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு காம்போன்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தை வந்து நம்ம முன்னாடியே பேசியிருந்தோம். அதாவது லால் சலாம் படம் வந்து ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ தான் வாங்குச்சு, ஒரு பெரிய ஒரு அப்ளாஸ் வந்து வாங்கலை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து ஜெயிலர் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு ரஜினிகாந்துக்கு. பட் லால் சலாம் ஒரு ஓரளவுக்கு மிக்ஸ்டு ரிவ்யூவாக இருந்துச்சு. இந்த கட்டத்தில் வந்து இதுக்கப்புறம் வந்து வேட்டையன் படத்தை வந்து நடிச்சு முடிக்க போறாரு ரஜினிகாந்த் அவர்கள். இதுக்கப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜோட ஒன் செவன்ட்டி ஒன் ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் படத்தை வந்து நம்ம இந்த வேட்டையன் படம் ஷூட் முடிஞ்சோடனே ஒரு ஜூனில் நம்ம ஷூட் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே வந்து lokesh kanagaraj அவர்கள் படங்கள் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தோட ப்ரோமோ வந்து எப்பயுமே அந்த படத்துக்கு முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, வெளியிடுவாங்க. ஸோ அப்படி இந்த படத்தோட ப்ரோமோ வந்து வர இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிட போகிறதா முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் சோபனா, அதாவது தளபதியில் நடித்த அந்த காம்போ திருப்பி ரஜினிக்கு ஜோடியாக வந்து சோபனா அவர்கள் நடிக்கிறாங்க அப்படின்றதும் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். மைக் மோகன் அவர்கள் வந்து வில்லனா நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு இதில் வந்து ஒரு புது அப்டேட்டாக என்ன விஷயம் அப்படின்னா, lokesh kanagaraj இயக்குறாரு, ஸ்ருதிஹாசன் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிக்க போகிறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்ன என்ன கேரக்டர் அப்படின்றது வெளியே சொல்லலைன்னா கூட இது வந்து lokesh kanagaraj அவர்கள் ஸ்ருதிஹாசனை பிக் பண்ணி உள்ளே கூட்டு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படின்னா இனிமேல் இப்போ ஆல்பம் பண்ணாங்க ரெண்டு பேரும். ஸோ அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஷிப் கிரியேட் ஆயிருக்கும். ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமாக தான் ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வராரு lokesh kanagaraj அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பேர் வந்துட்டு அப்படிலாம் கிடையாது. lokesh kanagaraj அவர்கள் லியோ படத்தை இயக்குனாரு, அதில் வந்து ஓரளவுக்கு மிக்சட் ரிவ்யூ தான் வந்துச்சு. எல்லாரும் வந்து lokesh kanagaraj மேலே இருந்த ம ஒரு ஒரு நம்பிக்கை வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு அந்த படத்தில். ஸோ அவர் வந்து இந்த படத்துக்கான ஒரு முழு உழைப்பையும் கரெக்டான அந்த இயக்கத்தை வந்து கரெக்டாக கொடுத்துருவாரு, கொடுத்தா தான் அவர் சர்வே பண்ண முடியுன்ற மாதிரியும் ஒரு தரப்பில் பேசுகிறாங்க. பட் எனிவேஸ் கேரக்டருக்கு அவங்க சூட் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த தெலுங்குல பிரேமம்னு ஒன்று பண்ணாங்க, அதில் ஸ்ருதிஹாசனை போட்டு உழப்பிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணாமல் இருந்தால் சரி தான். அடுத்ததாக கமலஹாசனுடைய thug life படத்துலேருந்து இந்த ஹீரோவும் விலகிட்டாரா அப்படின்றது தான் இப்போது எல்லாருக்கும் ஒரு டவுட்டாக இருக்குது. அது என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். கமலஹாசன் அவர்கள் வந்து விக்ரம் அப்படின்னு ஒரு மாபெரும் ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறம் எந்த படங்களும் வந்து நடிக்காமல், ஐ மீன் ரிலீஸுக்கு வராமல் படங்களுடைய வேலைகள், நடிப்பு வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் கட்சி வேலைகளையும் பார்த்துட்டு இருந்தார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ ரொம்ப நாளாக வந்து எடுக்கணும் எடுக்கணும் எதிர்பார்ப்பு இருந்த படம் இந்தியன் டூ. அதோட அதோட நீளம் கருதி இந்த படத்தை இந்தியன் டூ அப்புறம் வந்து இந்தியன் த்ரீ அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணிடலாம், ரெண்டையுமே வந்து இந்த வருஷத்துக்குள்ளேயே முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா படத்தோட டியூரேஷன் வந்து கொஞ்சம் அதிகமானனால இதை எப்படி ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு kamal haasan அவர்களும் சங்கர் அவர்களும் பேசி முடிவெடுத்திருக்காங்க அப்படின்றது வெளியே தெரிய வந்திருக்கு. இது இல்லாமல் தக் லைஃப்ல என்ன பிரச்சனை, மணிரத்னம் இயக்கத்தில் thug life படத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து ஜெயம் ரவி, அது இல்லாமல் துல்கர் சல்மான் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருமே தெரியும். ஸோ இந்த படத்தில் வந்து செர்பியாவில் ஷூட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் ஷீட்லாம் எல்லாம் கரெக்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருந்த டைமில் நாடாளுமன்ற தேர்தல் இந்த பக்கம் வர kamal haasan அவர்கள் ஓகே எனக்கு கட்சி வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி டாட்டா காமிச்சு விட்டாரு. அங்கே வந்து துல்கர் சல்மான் மட்டும் ஜெயம் ரவியோட கால் ஷீட் வேஸ்ட்டாக போனதுனாலேயே அவங்க ரெண்டு பேர் வந்து இந்த படத்துலேருந்து விலகிட்டாங்க. இதுக்கு பதிலாக வந்து சிம்பு மற்றும் அரவிந்த் சாமி அவர்களை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் அவர்கள் வந்து ஒரு சஜஷன் பண்ணியிருக்காரு, அந்த முடிவு எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லுது. இந்த இப்படி இப்படி நிலைமை போயிட்டு இருக்கும்போது இதே மாதிரி சித்தார்த் அவர்களும் இந்த படத்துலேருந்து நான் விலகிக்கிறேன், அதே சேம் கால் ஷீட் பிரச்சனைனாலேயே வந்துட்டு விலகிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்துட்டு சித்தார்த் அவர்கள் இது இல்லாமல் அவர் தனியாக ஒரு மூணு படங்கள்ல வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துலையும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிட்டு இருந்திருக்கு. ஏன்னா அவரும் சித்தா அப்படின்ற ஒரு படம் கொடுத்து தனியாக ஒரு இடத்த பிடிச்சிட்டாப்ல. ஸோ மூணு படங்கள் கொடுத்து மூணு படங்களில் வேலைக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து நானும் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து கால் ஷீட் பிரச்சனைனால வெளியே போயிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இவருக்கு பதிலாக ஆல்டர்னேட் யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தெரில. பட வேலைகள் டக்குன்னு முடிஞ்சு thug life வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா மணிரத்னம் kamal haasan காம்போ பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து டெய்லி சினிமாவில் நிறைய அப்டேட்டுகள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ எந்த அப்டேட் வந்து நீங்கள் கியூரியாசிட்டியோட வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஜி சினிமா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு நிறைய அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட வந்து டாடா செல்லும்போது நான் உங்கள் ஜோகர். Tata, bye bye.